நம்ம தர்மபுரியில் இப்படி ஒரு அம்மன் கோயில் இருக்கா? இந்த வீடியோவில் நான் உங்களை அதிக மக்களுக்கு அறியப்படாத பல மர்மங்கள் நிறைந்த 400 வருடங்களுக்கும் மேலான அதிக சக்தி வாய்ந்த அம்மனும் வினோதமான வழிமுறை கொண்ட கொல்லாபுரி அம்மன் கோயிலுக்கு உங்களை அழைச்சிட்டு போக போற மக்களே. அதிக மக்களுக்கு அறியப்படாத ஒரு உண்மையை சொல்றேன், கேளுங்க. கொல்லாபுரி அம்மன் முதல் தோன்றிய இடமே இதுவே இல்லை மக்களே. மக்களே, உங்களுடைய பொருள் திருட்டு போனா இந்த கோவிலுக்கு வந்து வேண்டுதலா ஒரு கோழியை நரக பலியா ஒரு மரத்தில் தூக்கில் விட்டா உங்களுடைய பொருள் உங்க வீட்டுக்கே ரிட்டர்ன் வந்துருன்னு சொல்றாங்க. இல்ல அப்படி எடுத்துட்டு போனவங்க இறந்து போயிருவாங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் வழியா போகும் வாகனம் அனைத்தும் இந்த அம்மனை வணங்கிட்டு தான் போவான்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு நீங்க எப்ப வேணா வரலாம் மக்களே. ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு விதமான வாக்கு சொல்லுவாங்க. ஆனா இந்த கொல்லாபுரி அம்மன் கோவில்ல முள்ளு மேல அமர்ந்து தான் வாக்கு சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அது வெள்ளிக்கிழமை மட்டும் தான் நடக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற கொல்லாபுரி அம்மன் கோயிலுக்கு தான் உங்களை அழைச்சிட்டு போக போகிறேன். நீங்களே ஹெட்லைனை பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. தருமபுரியிலிருந்து Tirupathur போகிற வழியில் ரோட்லேயே இருக்குது இந்த கொல்லாபுரி அம்மன் கோயில். ஒரு 20 கிலோமீட்டர் நியர் தான். நீங்கள் ஓன் வெஹிக்கிள்லேயும் வரலாம், இல்லை பஸ் வரலாம். கவர்மெண்ட் பஸ், தனியார் பஸ், எல்லா பஸ்ஸும் இந்த கொல்லாபுரி அம்மன் கோயிலில் நிறுத்துவாங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டிலேருந்தே வாழைப்பழம், பூ, தேங்காய் பூ இது எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி, நம்ம அம்மனை பார்க்கறதுக்கு போகலாமா? அம்மாவை பார்க்க போக முடியும். இங்கே நிறைய வாகனங்கள் எல்லாம் இருக்குல்ல, இங்கே வந்து பூஜை போடுறாங்களே. உண்மையிலே சொல்கிறேன், நான் இது வரைக்கும் 2 டைம் வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுத்திருக்கேன் மக்களே. இந்த வழியே போகிற வாகனம் எல்லாமே நிறுத்தி சாமியை வணங்கிட்டு தான் போவான்னு சொல்கிறாங்க. அப்படி போகாதவங்க நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருக்காங்க, அது மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனாலேயே இந்த வழியே போகிறவங்க எல்லாருமே இந்த சாமியை வந்து வணங்கிட்டு கையெடுத்து கும்பிட்டாவது போவாங்க. அப்படி தான் இன்றைக்கி நம்ம உள்ளே வந்திருக்கிற இடம் கொல்லாபுரி அம்மன் கோயில். பாருங்கள், இப்போலாம் காலகாலத்தில் எல்லாம் பிஸ்னஸ்க்காக பெரிய பெரிய கோயில் கட்டி அப்படிலாம் இருப்பாங்க. ஆனால் இந்த கொல்லாபுரி அம்மன் கோயில் கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷம் பழமையானது. இதே மாதிரி தான் இருக்குது. இது வந்து சுயம்பாக இருக்கும். சுயம்பாக ஆதி காலத்தில் வந்து கல்லை வச்சு வழிபடுவாங்கள்ல, அது மாதிரி சுயம்பாக இருக்குது. அது எல்லாமே பார்க்கலாம். இந்த கோயிலை சுற்றியும் கல், நம்ம எப்படி ஒரு வரப்பு கட்டுவாங்கள்ல, வரப்பில் எப்படி கல் வைப்பாங்களோ அதே மாதிரி தான் இந்த அம்மனை சுற்றியும் வீடு மாதிரி கல் வச்சு வழிபடுறாங்க. பார்க்கலாம் வாங்க. உள்ளே போகும் போதே நிறையா திரிசூலத்தை நம்ம பார்க்க முடியும். மணிகள் எல்லாமே நம்ம பார்க்க முடியும். இது மணி வந்து வேண்டுதலுக்காக, நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேறத்துக்காக ஒரு பூட்டு, இது எலுமிச்சை பழம், மணி, இது மாதிரி நிறையாலாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே சுயம்பாக வச்சு வழிபடுறாங்களா இந்த கல், இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். வாங்க உள்ளே போயிட்டு அப்படி என்ன இருக்குது எல்லாமே பார்க்குறோம். ரொம்ப சின்ன கோயில் தான், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இது போகிறதுக்கு ஒரு நுழைவாயில் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இப்போலாம் காலகாலத்துக்கு எப்படிலாம் வச்சுருப்பாங்க நுழைவாயில். இந்த காலத்து வரைக்கும் இங்கே பாருங்கள், சின்னதாக ஒரு ஆள் உள்ளே போகிற மாதிரி தான் இதுதான் நுழைவாயில். இந்த நுழைவாயில் வழியே போனோடனே நம்ம அப்படியே ஒரு மணியை பார்ப்போம். அது பக்கத்தில் அம்மன் பாருங்கள், அது சிலை, அதுக்கு கீழே சுயம்பா தோன்றிய அம்மன். இது ஆதி காலத்துலேருந்து வச்சு வழிபடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷம் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. 1973 இந்த நாலா பக்கம் 4 தூண் வச்சு இதெல்லாம் கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 400 வருஷம் பழமையான ஒரு அம்மன் கோயில் இதுதான் சுயம்பா கொல்லாபுரி அம்மன் கோயில். இந்த கொல்லாபுரி அம்மன் கோயிலோட வரலாறை நம்ம பின்னாடி பார்ப்போம். இதை பார்க்குறதுக்கு அப்படியே ஏதோ நேரில் சாமி வந்து உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்குது ஒரு ஃபீல் தான். இங்கே அப்படியே அந்த சிங்கத்தை மேலே உட்காந்துருக்கிற மாதிரி. இங்கே வந்து நிறையா வந்து கல் சிலைகள் எல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஆதி காலத்தில் ஒரு புடைப்புச் சிற்பம், நாகர், இது எல்லாமே ஒரு நாகர் தான். அந்த காலத்துலேருந்து வழிபடுற ஒரு நாகரை இப்போவும் பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த கோயில் 24 மணி நேரம் திறந்துகிட்டே இருக்கும். இந்த வழியே போகிறவங்க எல்லாருமே பார்த்துட்டு போவாங்க. நீங்கள் ஒரு டைமாவது இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நினச்ச காரியம் நடக்கணும்னு சொல்கிறாங்க. குழந்தை திருமணம், உங்கள் வீட்டில் ஏதாவது திருட்டு போனால் அந்த பொருளை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக இந்த கோயிலுக்கு நிறையா வேண்டுதல், அப்புறம் வீடு கட்டுதல், அது மட்டும் இல்லாமல் வாகனம், புதுசாக வாகனம் வாங்குறவங்க இந்த கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு போனால் எந்த ப்ராப்ளம் வராதுன்னு ஒரு நம்பிக்கை. இந்த வழியாக போகிறவங்களும் இந்த ஃபஸ்ட்டு 4 எலுமிச்சை பழத்தை 4 டயருக்கு வச்சு வழிபடுறது இங்கே வந்து நம்ம நிறையா பார்க்கலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் வந்துடாதீங்க. அப்படி வந்தீங்கன்னா சாமி பார்க்குறது அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ கூட்டம் நிற்குவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 400-500 பேர் லைன்லேயே நிற்குவாங்க. அன்றைக்கி தான் அந்த வாக்கு சொல்லுவாங்கல்ல, இங்கே வந்து முள் மேலே பார்க்கலாம். அதெல்லாம் எங்கே இருக்குன்னு நம்ம சுற்றி பார்க்கலாம். இங்கேயே வந்து பூ, பழம், இது எலுமிச்சை பழம், கயிறு. இந்த இன்னொன்று நாங்கள் வினோதமாக பார்த்தது என்னென்னா, நீங்கள் இங்கே குடிகார யாராவது இருந்தாங்கன்னா அந்த குடியை போக்குறதுக்காக கையில் ஒரு கயிறு கட்டுவாங்க. அந்த கயிறை கட்டினா நீங்கள் குடிக்கவே மாட்டீங்க அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையால் இந்த சாமி கோயிலுக்கு வந்து கயிறு கட்டிட்டு போகிறத நானே நேரால் பார்த்தேன். அது வீடியோ எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி நிறைய பேர் இங்கே வந்துட்டுருக்காங்க. நிறைய பேர் வீட்டு திருமணம் இது மாதிரிலாம் நிறையா வச்சு வழிபடுறதை நம்ம இங்கே நேராலே பார்க்கலாம். நீங்களும் வந்து பாருங்கள் மக்களே. அதுக்கப்புறம் ஒரு பில்டிங் கோபுரம்லாம் இருக்கும். அது பக்கத்தில் ஒரு அம்மன். இதுதான் Kollapuriamman கோயிலோட சிலையை நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து நம்ம சுயம்பா அப்புறம் சிமெண்ட்டில் இது மாதிரி கட்டின சிலை தான் பார்க்குறோம். இந்த பில்டிங் ஒன்று தெரியுதுங்களா, பேக் சைடில் குதிரைலாம் இருக்கிற மாதிரி. அதுக்கு அடியில் தான் கொல்லாபுரி அம்மனோட கோயிலோட அம்மனோட சிலை இருக்குது. அதை போய் பார்க்கலாம். அப்படி சுற்றி போகும்போது இங்கே நிறைய விதமான மணிகளை பார்க்கலாம். பாருங்கள், மணி பார்த்தீங்களா, இதெல்லாம் வேண்டுதலுக்காக தான் வைக்கிறாங்க. நிறைய பேருக்கு நிறைவேறி இருக்குது. இங்கே வரவங்களுக்கு எல்லாருக்குமே மோஸ்ட்லி நிறைவேறி இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அம்மனோட வாகனம் பார்க்குறோம், பீடம், இது எல்லாமே பார்த்துட்டு வாங்க அம்மன் கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக அம்மனுக்கு வந்து காட்சி தராங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இங்கே இதை பார்த்துட்டு இதோட சுவர்களை பார்த்தீங்களா? இந்த காலத்துலலாம் அப்படியே தங்கத்தில் காசில் அப்படி தான் ஒரு கோயிலோட கோபுரத்தை சுற்றி வட்டாரத்தை கருவறை எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போவும் பேரும் புகழும் எதுவுமே வேணான்னு சிம்பிளாக தான் இந்த அம்மன் வந்து வரும் பக்தர்களுக்கு எல்லாருக்குமே காட்சி தராங்க. நீங்கள் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே நான் ஒரு ஓவியம் பார்த்தோம் மக்களே. சிவபெருமான் லிங்கத்தை பாம்பு அப்படியே சுற்றி இருக்கிற மாதிரி அங்கே வந்து சங்கு, திரிசூலம் இது எல்லாமே ஒரு செவரில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இடம் அங்கே முள் வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இங்கே வாக்கு நடக்குமா ஒரு 10 மணிக்கு. அந்த வாக்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து இங்கே சொல்லுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த நாள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, கேள்விப்பட்டது தான். இந்த முள் வந்து வாக்கு இது மேலே உட்காந்துட்டு தான் வாக்கு சொல்லுவாங்களாம். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வெள்ளிக்கிழமை வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு மரத்துக்கடியில் அம்மனோட சிலைகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. இது பழுந்தடை சிலையா இது என்னன்னு தெரியல. ரொம்ப பழமையான ஒரு சிலையை நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். இதுவும் வணங்கிட்டு இருக்காங்க ஒரு சிலர். கொல்லாபுரி அம்மன் கோயிலோட எனக்கு தெரிஞ்ச ஒரு வரலாறை நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷம் பழமையான இந்த அம்மன் கோயில்னு சொல்கிறாங்க. எப்படி இங்கே வந்திருக்கு அப்படின்னுட்டா, இங்கே சுற்றி வட்டாரத்தில் ஒரு 12 கிராமத்துக்கு தீராத நோய்கள் நிறையா வந்திருக்கு. அந்த காலத்தில் நோய்கள் நிறையா வந்துச்சுல்ல, அதெல்லாம் உயிர் பலி வாங்கும் நிறைய கொடூரமான ஒரு நோய்கள்லாம் வந்துச்சு. அந்த டைமில் வந்து பக்கத்தூரில் ஒரு ஊரில் மட்டுமே எந்த ப்ராப்ளம் வரலையாமா, நோய் நொடி வரலையாமா. அங்கே அப்படி என்னன்னு போய் கேட்டேன்னா அங்கே ஒரு அம்மனை வச்சு அந்த ஊருக்காரங்க எல்லாம் ஒற்றுமையாக வச்சு வழிபட்டிருக்காங்க. அதனால் அந்த கோயிலுக்கு எந்த நோயுமே வரலையா அந்த ஊர் பக்கத்தில். அதுக்கப்புறம் இந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற சாமியை வந்து வணங்கி அங்கேருந்து எடுத்துன்னு வந்து இங்கே வச்சு வழிபட்டிருக்காங்க. அங்கேருந்து உயிர் எடுத்து இங்கே ஒரு கல் சிலையாக வச்சுருக்காங்க. அந்த கல் சிலை இப்போவும் அங்கே தான் இருக்குது. 400 வருஷம் பழமையான ஒரு கல் சிலையை அம்மனாக வச்சு வழிபடுறாங்க. அதுக்கப்புறம் சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. புதுசாக கோபுரம் எல்லாமே கட்டியிருக்காங்க. நம்ம பிரிட்டிஷ்காரன் தெரியுங்களா, ஆங்கிலேயர் இந்த நாட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்து போர் பண்ணி இங்கே வந்து அவங்க தானே ஆண்டிருக்காங்க. அந்த மாதிரி டைமில் வந்து இந்த இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. இந்த கோயிலில் உள்ளே இருக்கிற அந்த கல் மேலே காலை வச்சு மிதிச்சிருக்காங்க. அப்போ வந்து அந்த பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவனோட வயிறு போய் லூஸ் மோஷன்லாம் ஆகிட்டு அவனுக்கு உடம்பு சரியாமல் ஒரு 2-3 நாளே இறந்துருக்காங்க. அவங்க கூட சுற்றி வட்டாரத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த பிரிட்டிஷ்காரங்க எல்லாருமே இறந்துருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இது பவர்ஃபுல் காடு அப்படின்ட்டு இந்த ஆங்கிலேயரும் நெருங்க முடியாத இந்த ஒரு அம்மன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து ஆங்கிலேயர் கால் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த பிரிட்டிஷ்காரனும் இந்த அம்மனை வணங்கியிருக்காங்க. இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே இந்த அம்மனை வணங்கி வழிபட்டிருக்காங்க. அப்புறம் இப்போ வரைக்குமே இந்த கொல்லாபுரி அம்மன் கோயிலை வழிபட்டுட்டு வராங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வேறு ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இந்த வழியை தருமபுரி டு Tirupathur போகிற வழியில் வாகனம் எல்லாமே இந்த சாமியை வணங்கிட்டு போகாதவங்க ஆளே இருக்க மாட்டாங்க. தெரியாதவங்க போயிடுவாங்க, தெரிஞ்சவங்க எல்லாருமே இங்கே வண்டியை நிறுத்தி சாமிக்கிட்ட வரம் வாங்கிட்டு போவாங்களாம். ஏன்னா நான் போயிட்டு வர காரியம் நல்லதாக நடக்கணும், நான் போயிட்டு வர டூலரில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு தான் கிளம்புவாங்கன்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே நாமளே பார்க்கலாம் வாங்க நேரில்.
வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை பேய் ஓட்டுறது, வாக்கு சொல்கிறது கொல்லாபுரி அம்மா கோயிலில்.
இந்த கோயில் கொல்லாபுரி அம்மன் கோயில்.
ஆ.
இது நினச்சது நிறைவேறுது. நீ எவ்வளோ வீட்டில் கஷ்டமாக இருந்தாலும் வந்து கும்பிட்டு போனால் நிறைவேறுது. ஆனால் வந்து கோழி தூக்கு போடலாம்.
அது எங்கம்மா இருக்குது?
நகை அந்த பிரிட்ஜாண்ட, அந்த லாரி போகுது பாரு, அந்த பிரிட்ஜாண்ட நகை காசு திருடு போனால், வீட்டில் இருக்கிற பொருள் திருடு போனால் வந்து இவங்க தான் தூக்கினுங்கிறாங்கன்னு குறிப்பிட்டு அந்த கோழி தூக்கினா பலிக்குது.
ஆ, அங்கே இருக்குங்களா? ஆ, பழிக்குது.
அவங்க இறந்துருவாங்க, இல்லைன்னா எதனா அடி போடும், ஏதோ ஒன்று காட்டும் அந்த அம்மா சேஷ்டை.
ஆமாம்
இல்லைன்னா நகையை கொண்டு வந்து போட்டுருவாங்க. அப்படியே வந்து நம்ம கும்பிடிக்க செலுத்திட்டு போகலாம்.
ஆமாம். இது எப்போ இது
25 வருஷத்துக்கு ஒரு தாரம் கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகம்?
25 வருஷத்துக்கு ஒரு தாரம்.
அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் வருஷம் இந்த மாதிரி திருவிழா எதுவும் ஆ ஆ, இது எல்லா நாளுமே நார்மலாக
வருஷ வருஷமெல்லாம் இல்லை, கிடாய் வெட்டுறது, கோழி அறுக்கிறது. நான் எல்லா நாளுமே நாளும் ஞாயிற்றுக்கிழமையில ஃபுல்லாக கூட்டம்.
கூட்டம் அதிகம்.
என்னன்னா அந்த ஆஃபீஸில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து வேறு இப்போ எந்த வேலையும் இல்லாததுனால வந்து கிடாய் வெட்டி சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு போவாங்க.
ஆ ஆ, இந்த கோயில் முன்னாடி ஒரு கோயில் இருக்குது, பின்னாடி ஒரு கோயில் இருக்குல்ல,
அல்லாம்மா கொள்ளாரியம்மன் உள்ளேயும் ஒன்று இருக்குது.
ஊர் உள்ள இருக்குங்க
உள்ளார ஒரு பூலா செடி அடியில் இருக்கிற இப்பயும் இருக்குது.
போல. இப்போ ஏன் அங்கே இருக்குங்க?
அங்கே போஸ்ட் அங்கே தான் ஃபஸ்ட்டு குதிக்கொண்டது.
ஆ
அப்புறமேலு இது போக்குவரத்து இப்போ பார்வையாக இருக்கிறதுனால இங்கே குதிக்கொண்டது.
ஆ ஆ, இப்போ அங்கெல்லாம் போக முடியாதும்மா?
அங்கேயே போகலாம், நீயும் போகலாம்.
ஆ, போகலாம்ல.
போகலாம். இப்படியே தூந்து அந்த பெல் மெத்த வீட்டு மேலே தூந்து இப்படி போனேன்னா நேராக தடமே போகுது.
ஆ, வண்டியில் போக முடியாது, இங்கே பக்கத்தில்.
வண்டியில் போகலாம். இவத்தானே பக்கம்தானே போய் எட்டணுன்னா என்ன சிறு இப்போ இவ்வளோ இவ்வளோ பெருசு தான் இருக்கும்.
சரிம்மா சரிம்மா. ஆ, இது வந்து தருமபுரி டு Tirupathur போகிற வழியில்.
தருமபுரி, மெட்ராஸ் போகலாம்.
ஆ, இங்கே வந்து பஸ் இங்கேயே நிறுத்துவாங்களா? எல்லா பஸ் சொல்ல எல்லா பஸ்ஸும் நிறுத்துவாங்கல்ல?
இங்கே கொல்லாபுரி அம்மன் கோயில்னாவே நிறுத்துறாங்க. ஆ ஆ ஆ சென்னை பஸ் மட்டும் நிறுத்துறதில்ல, மற்ற பஸ் எல்லாம் நிறுத்துறாங்க.
ஆமே, எல்லா பஸ்ஸும் நிறுத்துவாங்க.
கேட்டுட்டு யாரெல்லாம் ஒவ்வொருத்தரும் நிறுத்துறாங்க, ஒவ்வொருத்தரும் நிறுத்துறதில்ல.
ஆ
கொல்லாபுரி அம்மன் கோயில் நிறுத்துமா அப்படின்னு கேட்டால் சொல்கிறாங்க.
ஆ, சரிங்க.
நிறுத்துதுன்னா ஏறிக்கம் பண்ணுறாங்க, இல்லைன்னா வேணான்னு சொல்லிடுறாங்க.
ஆ
வீட்டில் நஷ்டப்பட்டது இருந்தாக்கா வந்து அந்த அம்மாவை கும்பிட்டு போனாவே நல்லது நடக்கும்.
ஆ, நல்லது நடக்கும். இங்கே வரவங்க எல்லாமே இங்கே வண்டிக்கு பூஜை போடுறது
பூசை போட்டுன்னு போனால் கொஞ்சம் நல்லது.
நல்லது நடக்குங்க. புது வண்டி வாங்கினாலும் சரி, இந்த வழியாக போகிறவங்க எல்லாருமே பார்த்துட்டு போகிறாங்க.
நல்லது. எல்லாருமே கோயிலாண்டா கொல்லாபுரி அம்மன் கோயிலாண்ட பூசை போடுறது தான்.
ஆமாம்
போர் வண்டி பாரு, போர் வண்டி முன்ன கூட தான் பூசை போட்டுன்னு போனாங்க.
ஆமாம்.
அதெல்லாம் பூசை போட்டுன்னு போகிறாங்க.
ஆ, சரிங்க.
ராத்திரி பகலாக பூசை போடுறாங்க.
இது எல்லா நாளும் அதான் ஓப்பன்லேயே இருக்கிறதால யாரும் எப்போ வேணால் வந்து பார்க்கலாம்.
எப்போ சாத்துறதெல்லாம் கிடையாது.
ஆ
கொரோனாவில் தான் 2 தாரம் சாத்துறாங்க, அதனோட சாத்துறதில்ல.
ஆ, இப்போ வேறு ஓம் சக்தி சீசன் இருந்தால் எல்லாரும் கூட்டம்.
எல்லாமே சாமி கும்பிட்டு தான் போகிறாங்க. கொல்லாபுரி அம்மனை கும்பிட்டு தான் போகிறாங்க.
ஆமாம், இந்த வழியாக வரவங்க. சரிம்மா.
யாரும் கும்பிடாமலாம் போகிறதில்ல.
ஆ, சரிம்மா.
ஆ சரி.
மக்களே, Kollapuriamman கோயில் எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஆனால் Kollapuriamman கோயில் ஃபஸ்ட்டு தோன்றிய ஒரு இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது அதிக மக்கள் அறிஞ்சிருக்க மாட்டாங்க, தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. அந்த இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். இங்கே பாருங்கள், Kollapuriamman கோயில் அங்கே இருக்குங்களா? அதுலேருந்து உள்ளே ஒரு வழி வருது. இதோ இது இடத்துல தான் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்க்கலாம். எங்கே இருக்குன்னு தெரியல. இது மாதிரி ஒரு இடத்துல தான் அந்த அம்மன் கோயில் இருக்குது. மாங்காய் தோப்பு, இது எல்லாமே மாங்காய் தோப்பு தான்.
இங்கே அம்மன் கோயில் இருக்கிற இடமே தெரியல. அம்மன் அதிக மக்கள் இங்கே வந்திருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்துருங்க மக்களே. மக்களே வந்துட்டோம். அம்மா தாயே, இங்கே பாருங்கள் முள்ளாக இருக்குது. இங்கே வந்தோடனே ஒரு மாதிரியாக ஒரு ஃபீல் ஆகுது பாருங்கள், முள்ளாயிருச்சு. இந்த இடத்துல தான் சுயம்பா தோன்றிய கொல்லாபுரி அம்மன்னு சொல்கிறாங்க. சந்தன மரம், இங்கே ஒரு சந்தன மரம் தெரியுதுல்ல, இந்த சந்தன மரத்துக்கு அடியில் தான் சுயம்பா தோன்றிய Kollapuri Amman. ஹாய் மக்களே, நான் உங்கள் Travel Vijay. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற கொல்லாபுரி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். கொல்லாபுரி அம்மன் கோயில் எல்லாருக்கும் தெரியும், தருமபுரி டு Tirupathur NHலேயே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, ரோட்டோரத்துலேயே. ஆனால் அதுலேருந்து ஒரு 100 மீட்டரில் தான் ஃபஸ்ட்டு சுயம்பாக தோன்றிய கொல்லாபுரி அம்மன் இந்த இடத்துல தான் இருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் இருக்கிற இடத்துல தான். இந்த இடத்த சுற்றியும் அப்படியே மாங்காய் தோப்பு, மாங்காய் தோப்புக்கு பக்கத்தில் ஒரு சந்தன மரம், காரமுள் மரம், அதுக்கு அடியில் சுயம்பாக தோன்றியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷம் பழமையான ஒரு வரலாறு. ஆனால் இப்போவும் இந்த இடத்துல ஏன் இவ்வளோ பெரிய கோயில் எழுப்பல அதை தெரியல. பட் சுயம்பா தோன்றிய இடம் இதுதான். இதுக்கப்புறம் தான் இங்கேருந்து ரோட்டு ஓரத்தில் கோயில் வச்சு வழிபடுறாங்க. இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சது அந்த ரோட்டோரத்தில் இருக்கிற Kollapuri Amman கோயில் தான் தெரியும். அதுலேருந்து ஒரு 100 மீட்ரு உள்ளே வந்தாங்கன்னா தான் ஃபஸ்ட்டு தோணுன ஒரு கொல்லாபுரி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கேன். நீங்களும் மிஸ் பண்ணாமல் அந்த அம்மன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்துட்டு போங்க. இங்கே பாருங்கள், அந்த ரோடு அங்கே தான் இருக்குது. இங்கேருந்து ஒரு 100 மீட்ரு தான் உள்ளே வந்தாங்கன்னா ஒரு மாங்காய் மரம் தோப்பு, அதுக்குள்ளே தான் இந்த கோயில் இருக்குது. வந்து பாருங்கள் மக்களே.